அருள்மிகு ஆலமரத்தம்மன் திருக்கோவில் மயிலாடி. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்களா, சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் இருக்குது. ஐயா, அம்மா, நாகக்கன்னி அம்மன் இவங்கெல்லாம் வார்ப்பில் குளிப்பாங்க, அருள் வாக்கு சொல்லுவாங்க. வார்ப்பில் இன்றைக்கி பால் குளிப்பாங்க, நல்லா பொங்க பொங்க பால் குளிப்பாங்க, அருள் வாக்கு சொல்லுவாங்க. வெளியூர்களில் இருக்க பிள்ளைங்கள்லாம் தாமதம் இல்லாமல் சீக்கிரமாக வாங்க. எல்லா பிள்ளைங்களும் சாயங்காலம் 5 மணிக்கு இங்கே நிற்கிற மாதிரி வாங்க. அன்னம் சமைக்கிறது, பாயாசம் வைக்கிறது, ஏதாவது பணிவிடை செய்கிற பிள்ளைங்க அதுலேயும் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. மன நிறைவாக இருக்கட்டும், எல்லா செல்வமும் நிறைவாக தெய்வம் தந்து அனுப்பட்டும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாம் சாமிக்கு பணிவிடை செய்கிற பிள்ளைங்கள்லாம் நல்ல நிலமையில நல்ல வளமாக வாழுவோம். சரிங்களா? ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை கொடை விழா, ஒரு நாள் கொடை விழா, வருஷத்துக்கு ஒரு முறை. கொடை விழாவுக்கு தாமதம் இல்லாமல் பிள்ளைங்க நிறைய தூரத்துலேருந்து வர்றவங்க இங்கேயே வந்து தங்குங்கோ. நிறைவாக பூஜைகள் கொடை விழா முடித்து போகலாம், நிறைவாக இருக்கும்.